மன்னர் மஹமூது கசனவிக்கு ஒரு மூணு சந்தேகம் இருந்துச்சான். ஒரு ஆட்களுக்கு சில காரியங்கள்ல சில சந்தேகம் இருக்கிற மாதிரி மஹமூது கசனவிக்கு மூணு சந்தேகம். ஒண்ணு என்னன்னா, தான் தன்னுடைய தகப்பனார் சுபுக்தஜன் என்று அறியப்படுகிறார். உண்மையிலே நான் அவருடைய பிள்ளைதானா? ஏன்னா அவர் ஒரு படை வீரராக இருந்தார், நான் ஒரு அரசனாக இருக்கிறேன். கோலத்தாலும் ரெண்டு பேருக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது, நிறத்தாலும் கோலத்தாலும் பெரிய வித்தியாசம் வேற இருக்குது. அதனால உலகத்தில் அறியப்படுகிறேன், ஆனா உண்மையிலேயே சுமுக்தஜனுடைய மகன் தானா நான் என்று ஒரு சந்தேகம். ரெண்டாவது, மார்க்க கல்வி கற்பவர்களும் கற்றவர்களும் அவர்களுக்கு ஒரு தனி உயர்வு சொல்லப்பட்டு நபிமார்களின் வாரிசுகள் என்றெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கப்படுகிறதே, அப்படி அந்தஸ்தா இருக்குது, அந்த அளவுக்கு அந்தஸ்து அவங்களுக்கு இருக்குது என்று ஒரு இரண்டாவது ஒரு சந்தேகம். உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நபிமார்களின் வாரிசுகள் என்றல்லவா அவர்களுக்கு உயர்வு மார்க்கம் சொல்லித் தருகிறது, அந்த அளவுக்கு அந்தஸ்து அவங்களுக்கு இருக்குதா என்று ஒரு சந்தேகம். மூணாவது, நம்ம ஏதோ தெரிஞ்சதை செய்யறோம், நல்லாமல் செய்யறோம், சில நேரங்கள் ஏதாவது பாவத்தையும் செய்தர்றோம், சொர்க்கம் கிடைக்குமா இல்லையா, அது நமக்கு கன்பாமா இல்லையா அப்படின்னு பல பேருக்கு வர்ற மாதிரி உள்ள சந்தேகம் மஹமூது அல் கசனவிக்கு வந்திருக்கு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் இவருடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வீதி வழியாக இரவு நேரத்திலே மக்களின் குறைகளை கேட்பதற்கு நடந்து செல்கிறார். ஒரு மாணவர், ஒரு அறிவா, ஒரு அறிஞர், அவர் ஒரு விளக்கு வெளிச்சத்திலே அமர்ந்து அவர் சில நூல்களை படித்துக் கொண்டிருக்கிறார். சொன்னாங்க, பள்ளியில போய் படிக்க வேண்டியதுதானே, இப்படி பொது இடத்துல உட்கார்ந்துகிட்டு ரோட்ல உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, அங்க வெளிச்சம் இல்லைங்க, ஏதோ வெளிச்சம் இருக்குது, அதனால படிக்கிறேன். உடனே அவர் உத்தரவிட்டார், இப்படி மாதிரி பள்ளிகளிலும் மற்ற இடங்களிலும் வெளிச்சத்தை உண்டாக்கி தர வேண்டும் என்று ஒரு உத்தரவிட்டார். அதற்கு பிறகு அங்குமே படிச்சார். அந்த இரவில் தான் நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் காண்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் அழைக்கிறார்கள், யப்ன சுபுக்தஜின், யப்ன சுபுக்தஜின் அக்ரமக்கல்லாஹு பில் ஜன்னா கமா அக்ரம்து வரசத்தி. சுபுக்தஜினுடைய மகனே, முதல் சந்தேகம் தீர்ந்துருச்சு. சுபுக்தஜினுடைய மகனே, அக்ரமக்கல்லாஹு பில் ஜன்னா, அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்தட்டும். மூணாவது சந்தேகமும் தீர்ந்துருச்சு. கமா அக்ரம்த வரசத்தி, என்னுடைய வாரிசை நீ கண்ணியப்படுத்தியதை போலன்னு சொன்னார். அருமையானவர்களே.